Javi. ஏன்னா உங்களுக்கு இந்த மூணு வருஷமா தானே தெரியும். கொஞ்சம் பின்னாடி போவோமா? லைஃப்ல என்ன பண்ண போறோம்னு தெரியாம ரோட்ல உட்காந்துட்டு இருந்த காலம் அது. பல நாள் சுந்தரம் பார்க்ல தூக்கம், சொல்ல முடியாத பசி, கிடைக்கிற ஷாப்ல பார்ட் டைம் வேலை, வேலையே கிடைக்கலையா பழ மார்க்கெட்ல லோடு இறக்குறது, அளவுக்கு அதிகமா கோவம், டிப்ரெஷன், ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு எனக்குள்ளேயே பல கேள்வி. லைஃபே இதுக்கு மேல வேணான்னு முடிச்சுக்க போயிட்டேன்.
டேய் Javi.
என் லைஃப்ல கிடைச்ச ரெண்டு பெரிய கிஃப்ட், ஒன்று பில்லு, இன்னொன்று என்னோட ஃபோனு. அதுக்கப்புறம் நானும் தம்பியும் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணோம். ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் நீங்கள் கொடுத்த சப்போர்ட் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி இப்போ இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறோம். லைஃபே வேணான்னு முடிச்சுக்க போன எனக்கு இவ்வளோ பெரிய லைஃப் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வாரம் வாரம் சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன். ஏன்னா பசியோட வலி என்னன்னு எனக்கு தெரியும். இந்த கண்ணீர் ஈஸியாக வந்துடாதுங்க. இதுக்கு பின்னாடி அவ்வளோ வலி, துரோகம் எல்லாமே கலந்துருக்கு. Thanks ராஜாவி, நீ உன்னை நம்பினதுக்கு. இன்னைக்கு என்னோட பர்த்டே. போன வருஷம் நான் என்னவா ஆகணும்னு ஆசைப்பட்டனோ இந்த வருஷம் நான் அச்சீவ் பண்ணிட்டேன். லைஃப் எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்காது. நீங்கள் என்னவா ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுக்காண்டி எஃபோர்ட் போடுங்க, போடுங்க, போட்டுட்டே இருங்க. ஒரு நாள் அந்த மேஜிக் நடக்கும். லவ் you guys. ஹோப்பை விட்டுறாதீங்க. நீங்கள் இல்லாமல் நான் இல்லை.